வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil eligibility test eighteenth question பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொல்லையே சொல்லையோ திரும்பச் சொல்வதுண்டு, கருத்தையோ திரும்பச். இது வந்து சொற்களை ஒழுங்குபடுத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்பச் சொல்வதுண்டு. சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. மிகப்பெரிய எதிரியல்ல அறிவாற்றலின் அறியாமை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை உற்றது உரைத்தல் விடை. ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை உற்றது உரைத்தல் விடை. பொருந்தா இணையை கண்டுபிடி. விடை விளக்கம். இதில் பார்த்தீங்கன்னா மறை விடை அப்படிங்கிறது மறுத்து கூறும் விடை, இது சரி. உருவது கூறல் விடை அப்படின்னா வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறல், இதுவும் சரி. சுட்டு விடை அப்படின்னா உடன்பட்டு கூறும் விடைன்னு கொடுத்துருக்காங்க. உடன்பட்டு கூறும் விடை வந்து நேர் விடை. சுட்டு விடைனா ஒன்றை சுட்டி கூறுறது தான் சுட்டு விடை. அதனால் இதுதான் பொருந்தாதது. பொருந்தா இணை தான் கேட்டிருக்காங்க. அதனால் இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, சுட்டு விடை உடன்பட்டு கூறும் விடை அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. ஏவல் விடை மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை, இது சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது எவ்வகை வினா? அறியா வினா. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது எவ்வகை வினா? அறியா வினா. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினைத்தொடர். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினைத்தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினையை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சட்டி உடைந்து போயிற்று. சட்டி உடைந்து போயிற்று. உயிரும் உடலும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஒற்றுமை. உயிரும் உடலும் போல உவமை கூறும் பொருள் தெளிக, ஒற்றுமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. கண்ணை இமை காப்பது போல. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, பாதுகாப்பு. கண்ணை இமை காப்பது போல பாதுகாப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான கலைச்சொல்லை கண்டறிக. லீடர்ஷிப் தலைமை பண்பு. மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற உறுப்பினர். பஞ்சுவேஷன் விழிப்புணர்வுன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் நிறுத்தற்குறிகள். இதுதான் தவறான கலைச்சொல்.
ஈக்குஸ்ட்ரைன் அப்படின்னா குதிரை ஏற்றம், இது சரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பஞ்சுவேஷன் விழிப்புணர்வு அப்படிங்கிறது தான் தவறான இணை. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் சேட்டிலைட் செயற்கைக்கோள், சேட்டலைட் செயற்கைக்கோள். விடை வகைகள். தேர்வு எழுதி விட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. தேர்வு எழுதிவிட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சர்வர் செதுக்கி. சர்வர் அப்படின்னா வழங்கி, செதுக்கி வராது. சர்வர் அப்படின்னா வழங்கி. ஃபோல்டர் அப்படின்னா வையக விரிவு வலை வழங்கின்னு கொடுத்துருக்காங்க. ஃபோல்டர் அப்படின்னா உரை, உரை வரும். ஹர்சர் அப்படின்னா ஏவி அல்லது சுட்டி, இது சரி. கிராப் அப்படின்னா தான் செதுக்கி வரும். கிராப் செதுக்கி. இதுக்கு correct answer option C cursor ஏவி அல்லது சுட்டி. நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். கம்ப்யூட்டர் கணினி, கம்ப்யூட்டர் கணினி. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. புதுச்சேரி என்பதன் மருவு புதுவை, புதுச்சேரி புதுவை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. நாகப்பட்டினம் என்பதன் மருவு நாகை, நாகப்பட்டினம் நாகை. நிறுத்தற்குறிகளை அறிக. எது சரியானது? இதில் இதுக்கு ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். இதுதான் சரி. ஆப்ஷன் ஏ சரி. நெக்ஸ்ட்டு சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். இதுக்கு இந்த ஆப்ஷன் சி தான் சரி. என்னன்னா பொழிலன் தோட்டத்திற்கு சென்று ஒரு வினையெச்ச சொல் வர்றப்ப அங்கே கமா வரும், அதாவது கால் புள்ளி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதுபடி இங்கே இந்த சென்று இந்த இடத்துல ஒரு கமா வரணும். அப்புறம் வாழை இலை பறித்து வந்தான், அவ்வளோதான். இங்கே கடைசியாக முற்றுப்புள்ளி வந்திருக்கணும், ஆனால் எதுலேயுமே முற்றுப்புள்ளி இல்லை. இதுக்கான answer option C, option C. நிறுத்தற்குறிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டினில் அவங்களே தப்பாக தான் கொடுத்துருக்குற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி என் கதை பெரியது. மற்றதுலாம் பார்த்தீங்கன்னா எங்கதை பெரிசு, எங்கதை பெரியது, எங்கதை பெருசு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் டி என் கதை பெரியது, இதுதான் சரியான எழுத்து வழக்கு. சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு சொல்கின்றேன், சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு சொல்கின்றேன், ஆப்ஷன் டி. சொற்களை சரியாக இணைத்து புதிய சொல் புதிய சொல் உருவாக்குக. புளியங்கன்று, புளியங்கன்று.
நெக்ஸ்ட்டு, மனிதநேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மனிதம் நேயம். மனிதம் நேயம். இவற்றுள் எது சரியானது? நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் சுடர்கொடி பாடுகிறாள். இதுதான் நிகழ்காலத்தில் இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுடர்கொடி பாடினாள், இது இறந்த காலம். சுடர்கொடி பாடுவாள் எதிர்காலம். சுடர்கொடியால் பாடப்பட்டது, இதுவும் இறந்த காலம். இங்கே நிகழ்காலத்தில் இருக்கிறது இந்த ஆப்ஷன் பி தான், சுடர்கொடி பாடுகிறாள். நெக்ஸ்ட்டு, மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான். தங்கினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? இறந்த காலம். தங்கினான் என்பது இறந்த காலம். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் எத்தனை பேர்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆழ்வார்கள் எத்தனை பேர். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் தங்கும் இடம், ஆழ்வார்கள் பத்து பேர், ஆழ்வார்கள் பாடிய பாடல், இதெல்லாம் சரியான வினாச்சொல் கிடையாது. இதுக்கு கரெக்டான சரியான வினாச்சொல் எதுனா ஆப்ஷன் ஏ தான், ஆழ்வார்கள் எத்தனை பேர். நெக்ஸ்ட்டு, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? நெக்ஸ்ட்டு, ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக. ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக. எனக்கு டேஸ் பங்கு பிரித்து கொடுக்க வா, கீழே ஈரம் பார்த்து உன் டேஸை வை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கால். எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை. நெக்ஸ்ட்டு, வல்லினம் மிகும் மிகா தொடர்களில் பொருளறிந்து பொருத்துக. பாலை பாடினான். இதுக்கான ஆன்சர் பாலை திணை பாடினான். பாலை பாடினான். இதுக்கான ஆன்சர் பாலினை பாடினான். தேரை பார்த்தான். இதுக்கான ஆன்சர் தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான். தேரை பார்த்தான், தேரினை பார்த்தான். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி நாலு மூணு ஒன்று ரெண்டு. இந்த வல்லினம் மிகுந்து வர்றப்ப என்ன மாதிரி பொருளில் வரும், வல்லினம் மிகாமல் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி பொருளில் வரும் அப்படிங்கிறத வச்சு இந்த பொருத்துக்கு விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பின்வரும் தொடரில் உள்ள நால்வகை சொற்களில் உரிச்சொல்லை தேர்ந்தெடு. வளவனும் தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர். இந்த நாலு வகை சொற்களில் எது உரிச்சொல்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு மாநகரம், இதுதான் ஆப்ஷன் டி மாநகரம் அப்படிங்கிறது தான் உரிச்சொல். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. முளை, சிங்கம் முளையில் வாழும். முளை அப்படின்னா அதுக்கான பொருள் மலை குகை அப்படின்னு பொருள், குகை அப்படிங்கிறதான் பொருள். அதனால் இங்கே எதுக்கு கரெக்டாக பொருந்தும்னா இந்த ஆப்ஷன் ஏக்கு தான். பறவை பார்த்தீங்கன்னா குகையில் வாழாது, யானை எலி இதெல்லாம் குகையில் வாழாது, சிங்கம் தான் குகையில் வாழும். ஸோ இதுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிங்கம் முளையில் வாழும். நெக்ஸ்ட்டு, இருபொருள் தருக. தூய்ப்பது கற்பது தருதல். ஆப்ஷன் பி கற்பது தருதல். இருபொருள் தருக. தூய்ப்பது, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கற்பது தருதல். இருபொருள் தருக. நூல், இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆடை நெய்வது மூதுரை அறநூல். ஆடை நெய்வது மூதுரை அறநூல். நெக்ஸ்ட்டு அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்கள் பொருந் பொருந்தக்கூடிய தொடரை கண்டறிக. பட்டு பாட்டு, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள். பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருந்தாது. இதுக்கு இந்த ஆப்ஷன் சி தான் சரி. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு தருக. சிறு சீறு. சிறு அப்படின்னா சிறுமை, சீறு அப்படின்னா பாய்தல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சிறு சீறு, ஆப்ஷன் சி சிறுமை பாய்தல். கூற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது மங்களமாகும். இது தப்பு. இது வந்து இடக்கரடக்கல் தான் வரும். பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கலாகும். மங்களம் அப்படின்னா ம அமங்கலமான சொற்களை மங்களமாக மாற்றி சொல்கிறது தான் மங்களம். அதனால் கூற்று தவறு. காரணம் பொற்கொல்லர் பொன்னை பறி என்று உரைப்பர். காரணமும் தப்பு. இந்த பொன்னை பறின்னு கூறுறது என்னன்னா குழுவுக்குறி தான் பார்த்தீங்கன்னா பொன்னை பறி அப்படின்னு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தப்பு. கூற்று காரணம் இரண்டும் தவறு. நெக்ஸ்ட்டு கூற்று, வாய்ப்பூட்டு சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர்கள் வட இந்தியாவில் பாலகங்காதர திலகரும் தென்னாட்டில் முத்துராமலிங்கரும் ஆவர். காரணம் ஆங்கில ஆட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டதால் அச்சட்டம் கொண்டு வரப்பட்டது. காரணம் தப்பு. ஏன்னா ஆங்கில ஆட்சிக்கு ஆதரவாக செயல்படலை, எதிராக செயல்பட்டதனால தான் இந்த சட்டம் கொண்டாந்துருப்பாங்க. இதில் கூற்று சரி, காரணம் தவறு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் தவறு. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிதல். பேடி நெற்பயிர். பேடி நெற்பயிர். கலைச்சொல் அறிதல். போயட் கவிஞர். போயட் கவிஞர். அடிவகைகளில் தவறான இணை எது? இதில் பார்த்தீங்கன்னா கோல் அப்படின்னா குத்துச்செடின்னு கொடுத்துருக்காங்க. கோல் அப்படின்னா மிளகாய் செடி. இதுக்கு மாதிரி இதுக்கெல்லாம் தான் வந்து அதனோட தண்டுகள் தான் பார்த்தீங்கன்னா கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. வ தண்டு அப்படிங்கிறது வாழை, தாள் அப்படிங்கிறது கேழ்வரகு, தூறு புதர், இதெல்லாம் சரியாக இருக்குது. இதில் கோல் குத்துச்செடி அப்படிங்கிறது தான் தவறு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கோல் குத்துச்செடி. நெக்ஸ்ட்டு பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டியது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கருணையன் எலிசபெத்துக்காக. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டியது கருணையன் எலிசபெத்துக்காக. சொல்லும் பொருளும் சரியானது எது? பாசவர் வெற்றிலை விற்பவர். பாசவர் வெற்றிலை விற்பவர் அப்படிங்கிறது தான் சரி. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விப் எண்ணெய் விற்பவர் அப்படின்னு வரும். மண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர், சிற்பி கிடையாது. வாசவர் அப்படின்னா வாசவர்னு எதுவும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர், பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர், மண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர், மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பி. இது வாசவர் எண்ணெய் விற்பவர்னு கொடுத்துருக்காங்க, இது வராது. ஓசுனர் தான் எண்ணெய் விற்பவர். இதில் கரெக்டாக இருக்கிறது பாசவர் வெற்றிலை விற்பவர் அப்படிங்கிறது தான் சரி. இது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் டென்த்து புக்கில் இருக்கும். தொகையின் வகை எது? பெரிய மீசை சிரித்தார், இது அன்மொழி தொகை. பெரிய மீசை சிரித்தார் அன்மொழி தொகை. அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை கூட்டல் துணை. அருந்துணை, அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அருமை கூட்டல் துணை. சரியான அகரவரிசை எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உழவு ஏர் மண் மாடு. உழவு ஏர் மண் மாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரனை புகழ்ந்து பாடுவது எந்த திணை? பாடான் திணை. வீரனை புகழ்ந்து பாடுவது எந்த திணை? பாடான் திணை. சரியான கூட்டு பெயரை தேர்ந்தெடு. வேலமரம் வேலங்காடு. வேலமரம் வேலங்காடு. நெக்ஸ்ட்டு சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்கும். பின்வருவனவற்றுள் முறையான தொடரை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. நெக்ஸ்ட்டு பிழை திருத்துக. கோவலன் சிலம்பு விற்க போனால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆண்பாலை வந்து பெண்பாலாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோவலன் சிலம்பு விற்க போனான். கோவலன் சிலம்பு விற்க போனான் அப்படிங்கிறது தான் சரி. பிழை திருத்துக. கண்ணகி சிலம்பு அணிந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கண்ணகி சிலம்பு அணிந்தாள். நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. எதிர்ச்சொல் பொருத்துக. எளிது அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். எளிது அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல் பொருள் பொருத்துக. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழை. குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தம்மால். குழந்தைகள் அப்படிங்கிறது பன்மை, ஸோ தம்மால் அப்படின்னு வரணும். குழந்தை அப்படின்னு மட்டும் வந்துச்சுன்னா தன்னால் அப்படின்னு வரும். குழந்தை அப்படின்னு ஒருமை, அப்போ வந்து தன்னால் அப்படின்னு ஒருமையில் வரணும். இங்கே வந்து குழந்தைகள் அப்படிங்கிறது பன்மை, ஸோ தம்மால் அப்படி தான் வரணும். குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழை நீக்குக. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். சிறுமி அப்படிங்கிறது ஒருமை, ஸோ தனது அப்படின்னு ஒருமை சொல் தான் வரணும். சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள்.
கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் ஓலைச்சுவடிகள் இங்கு இடம் பா இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிக பெரிய நூலகமாகும். இது ஆவண காப்பக நூலகமாக திகழ்கிறது. உலகில் மிக பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இதிலிருந்து கொஸ்டின், உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமாரா நூலகம். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமாரா நூலகம். சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம் யாது? இதுக்கான answer option A Thanjavur. Saraswathi Mahal நூலகம் அமைந்துள்ள இடம் யாது? தஞ்சாவூர். தேசிய நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. தேசிய நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. உலக உலகில் மிகப்பெரிய நூலகம் எது? Library of Congress. உலகில் மிகப்பெரிய நூலகம் எது? Library of Congress. தேசிய நூலகத்தின் சிறப்பம்சம் ஆவண காப்பகம். தேசிய நூலகத்தின் சிறப்பம்சம் ஆவண காப்பகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பயன் கூட்டல் இலா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பயனிலா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின். சீரிழமை பிரித்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சீர்மை கூட்டல் இளமை. இதுதான் சரி. இந்த சீர்கூட்டல் இளமை அப்படிங்கிறது வராது, ஆப்ஷன் பி தான் வரும். நெக்ஸ்ட்டு வெங்கரி பிரித்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வெம்மை கூட்டல் கரி. வெங்கரி பிரித்தெழுதுக, வெம்மை கூட்டல் கரி. எப்படின்னா ஈர்போதல் விதிப்படி மை போயிடும், அப்புறம் முன்னின்ற மெய்தெரிதல் விதிப்படி இம் வந்து இங்கா மாறும். நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். முதுமை கூட்டல் மொழி சேர்த்தெழுதும் போது கிடைக்கும் சொல் முதுமொழி. முதுமை கூட்டல் மொழி சேர்த்தெழுதும் போது கிடைக்கும் சொல் முதுமொழி. பிரித்தெழுதுக. உயர்வடைவோம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உயர்வு கூட்டல் அடைவோம். உயர்வு கூட்டல் அடைவோம். பிரித்தெழுதுக. செம்பயிர் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். எல் எதிர்ச்சொல் தருக. இதுக்கான எதிர்ச்சொல் இரவு. எல் அப்படின்னா பகல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி இரவு. வெற்பு எதிர்ச்சொல் தருக. வெற்பு அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். மலைனா அது உயரமானது. இதுக்கான எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பள்ளம்.
வெற்பு எதிர்ச்சொல் தருக பள்ளம். பொருந்தா இணை எது? இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சர்வர் அப்படின்னா உளவின்னு கொடுத்துருக்காங்க. சர்வர் அப்படின்னா வழங்கின்னு வரும். ஸோ இதுதான் பொருந்தாதது. சர்வர் வழங்கி. ப்ரௌசர் அப்படின்னா தான் உளவி, சர்வர் அப்படின்னா வழங்கி. இதில் கிராப் செதுக்கி, கர்சர் ஏவி, ஃபோல்டர் உரை இதெல்லாம் சரி. இதில் பொருந்தா இணை எதுனா இந்த ஆப்ஷன் சி சர்வர் உளவி அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிக. குழல்கள் செய்ய இயலாத மரங்கள் அகில். குழல்கள் செய்ய இயலாத மரங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல்லு தான் கேட்டிருக்காங்க. குழல்கள் செய்ய இயலாத மரங்கள் பார்த்தீங்கன்னா செங்காலி, கருங்காலி, சந்தனம். அதுக்கு பொருந்தாதது இந்த அகில். குழல்கள் செய்ய இயலாத மரங்கள், இதுக்கு பொருந்தா சொல் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அகில். நெக்ஸ்ட்டு பொருந்தா இணையை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா செரு அப்படின்னா வயல், ஆனால் செருக்குன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் இதுதான் பொருந்தாதது. மற்றபடி துவரை அப்படின்னா பவளம், கோடு, கொம்பு, மல்லல், வளம் இதெல்லாம் சரி. செரு அப்படின்னா செ செருக்குன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் வயல், இதனால் இதுதான் பொருந்தாத இணை. நெக்ஸ்ட்டு பொருந்தா இணையை கண்டறிக. ஆப்ஷன் பி திருவாரூர் கரிக்கியூர் அப்படிங்கிறது தான் பொருந்தாது. ஏன்னா இந்த கரிக்கியூர் பார்த்தீங்கன்னா நீலகிரி பக்கத்தில் வரும், திருவாரூர் கிடையாது. ஸோ அதனால் இதுதான் பொருந்தாதது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏறுகோல், எருதுகட்டி, ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, பட்டிமன்றம், பட்டி மண்டபம் இதெல்லாம் சரி. இதில் இந்த ஆப்ஷன் பி திருவாரூர் கரிக்கியூர் அப்படிங்கிறது தான் பொருந்தாது. பொருந்தா இணையை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா களை அடித்தல்னு கொடுத்துருக்காங்க, களை பறித்தல் தான் வரும். ஸோ இதுதான் பொருந்தாது, ஆப்ஷன் டி தான் பொருந்தாது. மற்றபடி நாற்று நடுதல், கதிர் அறுத்தல், நீர் பாய்ச்சுதல் இதெல்லாம் சரி. களை அடித்தல்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் பொருந்தாதது. களை பறித்தல் தான் வரும். பொருந்தா சொல்லை கண்டறிக. அப்துல் கலாம் பிறந்த நாள் ஆசிரியர் நாள்னு கொடுத்துருக்காங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களோட பிறந்த நாள் தான் ஆசிரியர் நாள். ஸோ அதனால் இதுதான் பொருந்தாதது. மற்றபடி விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் நாள், காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள், ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் நாள் இதெல்லாம் சரியா இருக்குது. இதுக்கு பொருந்தாதது ஆப்ஷன் ஏ அப்துல் கலாம் பிறந்த நாள் ஆசிரியர் நாள் அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. பொருந்தா சொல்லை கண்டறிதல். பொய்மை மெய்மைன்னு கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா திங்கள், மாதம், பகலவன், கதிரவன், மெய்மை, உண்மை, அதாவது எல்லாம் நேரிணையாக கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த டீல மட்டும் எதிரிணையாக கொடுத்துருக்காங்க, பொய்மை மெய்மைன்னு. ஸோ பொய்மை அப்படின்னா பொய்மை தான் வந்திருக்கணும். இங்கே மெய்மைன்னு எதிரிணை வந்திருக்கிறதுனால இதுதான் பொருந்தாதது. ஏன்னா மற்றதெல்லாம் நேரிணையில் இருக்குது. நெக்ஸ்ட்டு சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டது. ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எட்டு பத்து சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று தான் சரி, ரெண்டு வராது. நெக்ஸ்ட்டு விழாக்களின் போது இசை கருவிகளை இசைப்பது வழக்கம்.
விழாக்க நாலாவது பார்த்தீங்கன்னா விழாக்களின் போது இசை கருவிகளை இசைப்பது வழக்கம். இங்கே வந்து இசைக்கு இக்கு வரணும். இதுபடி இங்கே ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் நாலு சரி, ஒன்று நாலு சரி, ரெண்டு மூணு தவறு. நெக்ஸ்ட்டு இளமை பெயர்கள் கொண்டு கண்டு பொருத்துக. புலி புலிப்பரல், சிங்கம் குருளை, ஆடு குட்டி, யானை கன்று. புலிப்பரல், சிங்கக்குருளை, ஆட்டுக்குட்டி, யானை கன்று. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு மூணு ஒன்று ரெண்டு. வலுவற்ற தொடரை காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதினர். கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதினர். மற்றதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் டி தான். நெக்ஸ்ட்டு வலுவ வலுவு சொல்லற்ற தொடரை அறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சிற்பி சிலையை வார்த்தான். சிற்பி சிலையை செய்தான், வனைந்தான், செதுக்கினான் இதெல்லாம் வராது. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சிற்பி சிலையை வார்த்தான் அப்படிங்கிறது தான் சரி. வல்லினம் மிகா இடத்தை கண் காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குடிதண்ணீர். இதுதான் சரி. இங்கே தான் வல்லினம் மிகாமல் இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே தனிச்சிறப்பு இச்சு வந்திருக்கணும். இங்கே கனா கண்டேன் இக்கு வரணும். பூப்பந்தல் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும், அதுபடி இங்கே இப்பு வரணும். இதில் வந்து கரெக்டாக இருக்கிறது வல்லினம் மிகா இடம் தான் கேட்டிருக்காங்க. அதனால் இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ குடிதண்ணீர். Next crying child will get milk இணையான தமிழ் பழமொழியை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அழுத பிள்ளை பால் குடிக்கும். Crying child will get milk இணையான தமிழ் பழமொழியை எழுதுக. அழுத பிள்ளை பால் குடிக்கும். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். இதுக்கான ஆன்சர் இந்த ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி கர்டசி அப்படின்னா நற்பண்பு. கர்டசி நற்பண்பு. ஆம்பிசன் அப்படின்னா அயலவர்னு கொடுத்துருக்காங்க. ஆம்பிசன் அப்படின்னா லட்சியம். ஆம்பிசன் அப்படின்னா லட்சியம். வெல்த் அப்படின்னா கடமைன்னு கொடுத்துருக்காங்க. வெல்த் அப்படின்னா செல்வம். பாவர்ட்டி அப்படின்னா பொது உடைமைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் பாவர்ட்டினா வறுமை. பாவர்ட்டி வறுமை, வெல்த்னா செல்வம், ஆம்பிசன் அப்படின்னா லட்சியம். இப்படி தான் வரணும். இங்கெல்லாம் மாற்றி கொடுத்துருக்கிறதுனால இதுக்கு correct answer option B courtesy நற்பண்பு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எஸ்கவேஷன் அகழ்வாய்வு. இதுதான் சரி. எஸ்கவேஷன் அகழ்வாய்வு அப்படிங்கிறது தான் சரி. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுகல், ஆனால் புடைப்பியல்னு கொடுத்துருக்காங்க. எபிகிராஃபி அப்படின்னா கல்வெட்டு.
ஆனால் பண்பாட்டியல்னு கொடுத்துருக்காங்க. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு. ஆனால் ஸ்கூல் புக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறதுக்கு கல்வெட்டும் கொடுத்துருப்பாங்க. ஒரு ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து பொறிப்பு வரும். இது நீங்கள் பார்த்துக்குங்க. ஆனால் எபிகிராஃபி அப்படின்னா தான் கல்வெட்டு. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி எஸ்கவேஷன் அகழ்வாய்வு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. திணை திணை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒழுக்கம் தானியம். மூணு சுழி நை திணை பார்த்தீங்கன்னா ஒழுக்கம், ரெண்டு சுழி நை திணை பார்த்தீங்கன்னா தானியம். ஆப்ஷன் பி ஒழுக்கம் தானியம் அப்படிங்கிறதான் சரி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. அலை அலை. ஆப்ஷன் பி கடல் அலை வரவழைத்தல். அலை அலை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கடல் அலை வரவழைத்தல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாவாய் வங்கம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரே சொல் தர்றது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கப்பலை குறிக்கும் நாவாய் வங்கம் ரெண்டுமே. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆழி சுழி ஆழி ஆ அலி ஆழி கப்பல் பேருந்து இதெல்லாம் பொருந்தாதது. இதில் ஒரு பொருள் தரும் பல சொற்களுக்கு சரியாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ நாவாய் க வங்கம். நெக்ஸ்ட்டு ஆழி முன்னீர் பவ்வம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கிறது? கடல். ஆழி முன்னீர் பவ்வம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கிறது? கடல். படி எனும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ படித்தான். படி எனும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ படித்தான். பாடினால் வேர்ச்சொல்லை தருக. இதுக்கான ஆன்சர் பாடு. பாடினால் பாடு. ஆடு எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வடிவம் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆடியவன். ஆடு ஆடியவன். ஆடு எனும் வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆடி. ஆடு ஆடி. நெக்ஸ்ட்டு அகரவரிசை சொற்களை சீர் செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வி காட்சி கிண்ணம் கீரி கேள்வி. கல்வி காட்சி கிண்ணம் கீரி கேள்வி. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய் சீர் செய்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சுடு சூடு செடி சேரன் சோழன். சுடு சூடு செடி சேரன் சோழன். நெக்ஸ்ட் கொஸ்டின் அகரவரிசையில் எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மலை மாலை மிசை மீமிசை முதல். மலை மாலை மிசை மீமிசை முதல். நெக்ஸ்ட் கொஸ்டின் கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பணம் பாட்டி பெட்டி பேட்டை போ. பணம் பாட்டி பெட்டி பேட்டை போ. நெக்ஸ்ட் கொஸ்டின் கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி வலிமை வாரம் விசிறி விடு வேற்றுமை. வலிமை வாரம் விடு வேற்றுமை. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நன்மை நான்கு நிலம் நீச்சி நெருப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின் அகரவரிசையில் எழுதுக.
பள்ளம், பாலை, பிணி, பீடு, புனை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பள்ளம், பாலை, பிணி, பீடு, புனை. இந்த வீடியோவில் ஒரு நூறு கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.